vagra sani வரப்போகுது, 30ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. என்னென்ன பண்ணும் அந்த சனி அவங்களுக்கு?
மேஷத்துக்கு கடுமையான நஷ்டங்கள், போட்ட பணம் காலி, இது எல்லாத்துலேருந்து விமோசன காலமாக வேலை இல்லாம கஷ்டப்படுறக்கூடிய பல ரிஷபராசி நண்பர்களுக்கு மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவா வக்கரம் பெறக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, முன்னோர்கள் சம்பந்தப்பட்டது இந்த வழிபாடுகள்ல எதெல்லாம் மிச்சம் வச்சிருக்கீங்க. கடகராசிக்கு நிறைய பேர் கீழே விழுந்து அடிபடுறது, வீட்டுல பெரியவங்க விபத்துக்கள், இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா லைஃப்ல ஒரு பெரிய சூப்பர் பம்பர் ஜாக்பாட் லக் என்னன்னா சிம்மத்துக்கு. அதுல கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வீட்டுல செல்ல பிராணிகள் மேல அளவு கடந்த பாசம், அந்த அளவு கடந்த பாசத்துல வாழ்க்கை துணைய. துலாம் ராசி நண்பர்களுக்கு அரசியல்ல பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கறது. இயற்கையாவே அந்த சந்தோஷம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு. ஆனா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்னதான் சொன்னாலும் தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது ஒரு நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் நல்லது நடக்காதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். சரி, மகரத்துக்கு ரொம்ப முக்கியமானது வாழ்க்கை துணையோடைய மறைவு பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். ஆனா யாரையும் நம்பி பணத்தை கொடுத்துறாரு, ஆஞ்சநேயரை மட்டும் தொடர்ந்து வாழ.
கும்பராசி.
நிறைய பேருடைய வாழ்க்கையில பயங்கரமான சிரமத்தை பார்ப்பீங்க. கண்டிப்பா ஒரு முறையா திருவண்ணாமலை போயிட்டு வரணும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரிஷி முனிகள் சன்னியாசிகள் சித்தர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு சரி, மீனத்துக்கு நிறைய உழைக்கிறது, அது ஒரு சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பா ஒரு வேலை மட்டும்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க. வணக்கம். அத்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சிந்தையே. bhakthi infinity channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள்.
vagra sani வரப்போகுது, 30ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. என்னென்ன பண்ணும் அந்த சனி?
சரி, சனி அப்படின்னு சொன்னாவே அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தீமையான கிரகங்கிறது தான் உண்மை.
ஆமா, எல்லாமே அப்படிதான் நடிச்சிட்டு இருக்கு.
ஆனா ரியாலிட்டி என்னன்னா, அது நின்ற நட்சத்திரம் நல்லதா இருக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி குருவுடைய நட்சத்திரத்துல, இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துல போறதுனால பாருங்க எவ்வளவு குழந்தைகளுக்கு புதிய கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு எண்ணம் வருது. எத்தனை குழந்தைகள் வந்து தப்பான பழக்க வழக்கங்கள்ல இருந்து நல்ல பழக்க வழக்கத்துல மாறிட்டு இருக்காங்க. ஃபினான்ஸ் பேஸ்ட் செக்டர்ல எவ்வளோ க்ரோத். இப்போ ரீசெண்டாக பாருங்க பெட்ரோல் டீசல் விலை ஏறினது.
ம்
இது எல்லாமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி, சனி நின்ற நட்சத்திரம் குரு, குருன்னா பூரட்டாதி நட்சத்திரம், இது கனெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் அப்படியே சார்ட் ஏறி இருக்கும்.
ம்
இதுவே ராகுவுடைய நட்சத்திரம் இருந்ததுன்னா Shani into 10 times is Rahu பேசிக்கலா.
ம் ம்
அப்போ அது கெடு பலன்கள் பண்ணும்.
ம்
இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருந்ததுன்னு நீங்க பணத்துக்கு தட்டுப்பாடே கிடையாது.
ம்
அதனால சனியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது எந்த நட்சத்திரத்தில் சாரத்தை வாங்கிறதோ, அந்த நட்சத்திரம் எந்த பாவகத்தை தொடர்பு கொள்கிறதோ அதுதான் ரிசல்ட்.
சூப்பர். ம்
அதனால பொதுவா நம்ம சொல்லும் பொழுது சனினா கெட்டவன், குருனா நல்லவன் அப்படி கிடையாது.
ம்
வெள்ளையா இருந்தவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற கான்செப்ட் மாதிரி தான் இது.
ம் ம்
அதனால இந்த ஒரு நிலைமையை பொறுத்த வரைக்கும் சனிங்கிறது பேசிக்கலி நம்ம சொல்லும் பொழுது கிரகத்தின் காரகத்துவத்துல அது கெட்ட கிரகம் தான்.
ம்
அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சனி தசை ஆரம்பிச்சோன்னே தேவையில்லாத பழக்க வழக்கம், எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமா இருக்கிறது, கோவில் பக்கத்துலேயே கடவுள் பக்கத்துலேயே போகாம இருக்கிறது, இன்னொன்று பழைய ஆட்கள் யாரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு போய் உதவணும்னு நினைக்காம அவங்ககிட்ட இருந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாமே சனியோடைய காரகத்துவம்.
ம்
இன்னொன்று, வாழ்க்கையே ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கும், பாசஞ்சர் ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்கும். சனி தசை ஓடுறவங்களுக்கு கேட்டா தெரியும். அதனால எல்லாமே டிலே ஆயிட்டு இருக்கும். அதுதான் அதோடைய பேசிக் சாராம்சம். சனிங்கிறது பேசிக்கலா தீமையான கிரகம். அந்த கிரகம் கெட்டு போயிடுத்துன்னா நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே கிரகம் வக்கரமாகும் பொழுது இனியுமே நல்ல பலன் கொடுக்கும்.
ஓ, அப்படியா?
அதுதான் லாஜிக். சனிங்கிறது தீமையான கிரகம். தீமையான கிரகம் கெட்டுடுத்துனா, ஒரு ஜாதகத்துல கெட்ட கிரகம் கெட்டுருச்சுன்னா பணம் கொடுக்கும். நல்ல கிரகம் கெட்டுருச்சுன்னா வாழ்க்கையை தொலைக்கும். சிம்பிள், ரெண்டே வார்த்தையில ஒரு ஜாதகத்தை முடிச்சிடலாம். அப்படி பார்க்கும் பொழுது சனி பேசிக்கலா கெடும் பொழுது நமக்கு பணத்தை கொடுக்கும். இப்ப சந்தோஷத்தை கொஞ்சம் தியாகம் பண்ண வேண்டிய நிலைமை.
ஆமா, உண்மை.
கரெக்டா? அதே மாதிரி இப்ப சனி வக்ரம் பெறும் பொழுது மோஸ்ட்லி நல்ல பலன்கள் கொடுக்கும். இது எதன் மேல டிபெண்ட்னு பாத்தீங்கன்னா, எந்த ஜாதகத்தில் இப்போ நம்ம இருக்கக்கூடிய கோச்சா நிலைகள்ல சனி கும்பத்தில் இருக்கு. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி இப்போ 30ஆம் தேதி ஜூன்ல இருந்து ஆரம்பிக்கும். நவம்பர் கிட்டத்தட்ட 11ஆம் தேதி வரைக்கும் தான் 4.25 மாசத்துக்கு உங்களுக்கு இதுதான் சனி வக்கர பலன்கள் தான் ஓடும். சனிங்கிறது கர்மாக்காரகன். கர்மானா தொழில், வேலை, அந்தஸ்துகள் சம்பந்தப்பட்டதுல பெரிய மாற்றங்கள் கொடுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப தலைமைகளே மாறும். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு கும்பம். கும்பம்னா 11, 11னா மினிஸ்டர். அங்கே மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு பெரிய லிஃப்ட் கிடைக்கும் சில பேருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சேஞ்ச் கொடுக்கும். அதே மாதிரி அந்த சனி இப்போ குரு வக்கரம்னா என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் ரிவர்ஸ் the scenario தான் வக்கரம். அதிச்சாரம்னா ஃபாஸ்டா போறது. 2 மாசத்துல போக வேண்டிய ஒரு கிரகம் ஒரு மாசத்துல போயிடும். இப்போ ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கும் நார்மல் ஹைவேக்கும் என்ன டிஃபரன்ஸோ அதுதான் அதிச்சாரம். அது ரிவர்ஸ் the scenario போறச்சு இப்போ குருல இருந்து அடுத்து வரக்கூடிய ராகு இது அப்படியே ரிவர்ஸ் பின்னோக்கி வரும். இது இருக்கிறது 4.25 மாசத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நார்மல் ரூட்ல சனி போகும். இந்த மாதிரி சனி போகும்பொழுது பாத்தீங்கன்னா கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி புதுசா வேலைகள்ல புது விஷயங்களை கொடுப்பார். எதெல்லாம் உங்களுக்கு விட்டு போச்சோ, எந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கலையோ, எந்த வேலை வேணான்னு நீங்க விட்டு வந்தீங்களோ, எந்த கம்பெனி பழைய கம்பெனியா இருக்கோ, அது மாதிரி எந்த நண்பர், அது மாதிரி பழைய விஷயங்களை மறுபடியும் தூசு தட்டி புதுசா எடுத்து உங்களுக்கு அதன் மூலியமா பெனிஃபிட்டா கொடுக்கும். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த கிரகத்துல ரொம்ப முக்கியமா சனி வந்து கும்பத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இப்ப கும்பத்துல இருந்து எடுத்து பார்க்கும் பொழுது மீனம், நேர்கள் நிறைய புரிஞ்சுக்கணும். மீனம், மகரம், மிதுனம், துலாம் இந்த திரிகோணங்கள்ல ஏதாவது சுபகிரகம் இருந்ததுன்னா உங்களுக்கு சனி நல்லதுதான் பண்ணும், கெடுபலன்கள் பண்ணாது. ஏன்னா 2 12 1 5 9 அப்படி பார்க்கும்பொழுது 3 7 11 கூடிய இடங்கள்ல 3னா மிதுனம், 7னா துலாம், 11னா கும்பம். 2 12 அப்படின்னு சொல்றது மீனம், அதுக்கப்புறம் மகரம். இந்த இடங்கள்ல சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நடக்கும். ஒருவேளை அவங்க ஜாதகங்கள் எடுத்து பாருங்க, நீங்க ஜாதகம் பாத்தீங்கன்னா கட்டம் பார்த்தா தெரியும். கும்பம், மீனம், மகரம், துலாம், அப்புறம் மிதுனம், இதுல கெடுபலங்கள் கெட்ட கிரகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு தீமையான பலன்கள் நடக்கும்.
ம் ம்
இது எல்லாமே டிபெண்ட் ஆன் உங்களுடைய ஜாதகம்.
ம் ம்
ஆனா பலன்கள் எல்லாமோ கிட்டத்தட்ட ரெண்டு விதமான பலன்கள் நடக்கும். அது ரெண்டுமே சொல்லிடுறேன்.
ம்
மோஸ்ட்லி நல்ல பலன்களா சொல்லலாம், தீமையான பலன்கள் உங்க ஜாதகத்தை பார்த்து வெரிஃபை பண்ணி சொல்லிக்கலாம்.
ம் ம். இப்போ கும்பத்துல இருந்து சனி மேஷத்தை பார்க்கற சாமி மூணாம் பார்வை.
கரெக்ட்.
மேஷத்துக்கு என்ன நடக்கும்?
பார்வை பலம்ங்கிறது எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த இடத்துல ஸ்தான பலம் நல்ல வேலை செய்யும்.
ம் ம் ம்
பார்வை பலம்ங்கிறது குரு இருக்கக்கூடிய பார்வை பலம் மாதிரி வேற எந்த கிரகத்துக்கும் பெருசா ஒன்றும் யூஸ்லெஸ்.
ம்.
சனி ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல குரு சனி வக்கரம் பெறுகிறதுனா நண்பர்கள் மூலியமா இந்நாள் வரை கொடைச்சல்.
மேஷராசிக்காரங்களுக்கு.
மேஷத்துக்கு கால் முட்டியில அடி, சர்ஜரி, லிகமெண்ட் டேர், மூத்தவங்கனால கடுமையான அவதிகள், மூத்தவங்களுடைய வாழ்க்கையில கடுமையான நஷ்டங்கள், போட்ட பணம் காலி, ஏதோ ஒரு ஸ்கேம்ல மாட்டிட்டு பணம் போயிடுவோம், கையில கையிருப்பு பணம் வச்சிருப்பாங்க அது போயிருக்கும், பதவி காலியா இருக்கும், ப்ரமோஷன் வரேன்னு சொல்லியிருக்கும் வராம இருக்கும், உங்களுக்குன்னு எடுத்து வச்சிருக்கக்கூடிய தொகை உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்துவாங்க, அப்பாவுக்கு தொண்டையில பிரச்சனை, கைகள் அடி, இது எல்லாத்துல இருந்து விமோசன காலமாக மேஷத்துக்கு அமையும்.
ம் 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 ம். சூப்பர். ம் ம்
இதான் சனி வக்கரம் பெறும் பொழுது, சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கலாம் நல்லது பண்ணும்.
ம்
இது வந்து மேஷத்துக்கு செப்பரேட்டான பலன்கள். ஆனா இந்த சுபகிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தன்மைகள் மாறும்.
ம் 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 ம்.
அப்படிதான் இதோடைய இதை எடுத்துக்க முடியும்.
இப்போ ரிஷபத்துக்கு?
இப்ப இருக்கிற நிலைமையில வேலை இழப்பு, வேலைகள்ல நிறைய பிரச்சனை, உடம்பு பாதிப்புகள்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் நிலைமைகள்ல ரிஷபம்.
ம்.
ஏன்னா இப்ப குரு கோச்சாரத்துல சந்திரனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்துல ரிஷபத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார்.
ரிஷபத்தில் இருக்கார். ம் ம்
அதி விரைவான செலவு, தேவையில்லாத செலவு, தேவையில்லாத அவமானம், பெண்களுடைய உடல்நிலைகள்ல பாதிப்பு, வீட்டுல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கும். ஆனா உங்க வீட்டுல நல்லது நடக்கும், உங்களுக்கு தான் பிரச்சனை.
ம்
Not your family, not your house.
ம்.
வீட்டை கெடுக்க மாட்டார். அப்படி பார்க்கும் பொழுது வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கூடிய பல ரிஷபராசி நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும் 4 மாசத்துல.
இந்த 4 மாசத்துல. ம்
எப்படிப்பட்ட வேலைன்னா, ஒரு 8 மாசம், 1 வருஷம், 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேலை, ஒரு கம்பெனில வேலை செஞ்சிருப்பீங்க.
ம்
அந்த பாஸ் உங்களுக்கு ஃபோன் போடுவார், தம்பி சும்மா இருக்க போல இருக்கு வாமா அப்படின்னு கூப்பிடுவார்.
ம்
நீங்க போய் அங்க ஜாயின் பண்ணிப்பீங்க. ஒண்ணு, எந்த லோன் உங்களுக்கு கிடைக்கலையோ அந்த லோன் கிடைக்கும்.
ம்
எந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு அமையலையோ, அதாவது பிசினஸ் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், அந்த கான்ட்ராக்ட் அமையும்.
ம் ம் ம்.
எந்த வீடு உங்களுக்கு அமையலையோ அந்த வீடு அமையும்.
முன்னாடி பார்த்துருக்கலாம், இல்லை முன்னாடி அந்த கான்ட்ராக்ட் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆல்ரெடி பார்த்தது, இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தது, அதெல்லாம் இப்ப அமையும்.
அதான். ம் ம்
அதேதான் இது ரிவர்ஸ் த சினாரியோனா, கர்மா போன ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய கர்மாவை இப்ப நீங்க முடிப்பீங்க.
ம் ம்
விட்டு வச்சிருக்கக்கூடிய கர்மா. வக்கரம் அப்படின்னு சொன்னா எந்த விஷயத்துக்காக அவன் இறந்தானோ அந்த விஷயத்தை இப்ப தொடர்ந்து செய்யற மாதிரி நடக்கும்.
ம் ம்.
ஒரு ஜாதகத்துல பாருங்க, குரு ஒரு ஜாதகத்துல வக்கரம்னா போன ஜென்மத்துல அதை அனுபவிக்கணும், அனுபவிக்கல.
நிச்சயமா. ம்
அந்த ஒரு ஜென்மத்துல அனுபவிக்காது, இந்த ஜென்மத்துல அனுபவிப்பா. அதான் பூர்வ புண்ணிய பிராப்தம்னு இன்டர் கனெக்ட் ஆகக்கூடிய தியரி பேசிக்கலா அதுதான்.
ம். ம்.
அப்பா ஒரு தொகை கொடுக்குறான்னு சொல்லியிருப்பார், கொஞ்சம் நகை கொடுக்குறான்னு சொல்லியிருப்பார். ஆனா இப்ப நிலைமை கொடுத்துருக்க மாட்டார், அது இப்போ வரும்.
ம்.
இதெல்லாம் பெரிய ஒரு அட்வான்டேஜ்.
ம்.
இன்னொன்னு, வாழ்க்கை துணையுடைய அம்மாவுக்கு உடம்பு பாதிப்பு, செஸ்ட் பாதிப்பு, லங்ஸ்ல இஷ்யூ, பிரஸ்ட்ல இஷ்யூ, அதெல்லாம் இப்போ சரியாகும்.
ம்.
ஒரு பெரிய ஒரு சங்கடத்துல இருந்து பொதுவாக வெளியே வருவீங்க.
நிச்சயமா.
வேலைகள்ல இருந்து பெரிய மாற்றங்கள் இல்லை, சும்மா ஆவரேஜ் அதுதான் ஓடுது சார், பெரிய டிஃபரன்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு அந்த வேலைகள்ல ஓரளவுக்கு தூக்கி கொடுக்கும், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்.
சூப்பர். ம்.
அதே மாதிரி எந்த குழந்தைகள் டாக்டர், உங்க குழந்தைகள் டாக்டர் ஆனும் ஆனால் ஆகாம இருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு போன தடவை ஆல்ரெடி எக்ஸாம் ஃபெயில் ஆகி இப்போ எழுதுனாங்க, அத்தனை பேருக்கும் சீட்டு கிடைக்கும்.
ம்.
உங்க பசங்களுக்கு நீட்டு கிளியர் பண்ணுவீங்க, போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க, அதெல்லாம் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குட், நல்லா இருக்கும்.
நிச்சயமா. நிச்சயமா. மிதுனம் நீங்க சொன்னீங்க சுபகிரகம் இருக்கணும் அங்கன்னு சொன்னீங்க. அப்ப மிதுனத்துக்கு எப்படி இருக்கும்?
அதாவது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவா சனிங்கிறத நல்லதான் பண்ணுவார்.
ம்.
ஏன்னா நிறைய கஷ்டங்கள் கொடுக்கிறவரும் அதுதான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மிதுனத்துடைய திரிகோணத்துல துலாம் இருக்கும், துலாத்துல சனி டபுள் ஸ்ட்ராங், அதனால அதுல பிரச்சனை கிடையாது.
ம்.
ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, உங்க அப்பாட்ட பேசி பல வருஷம் ஆச்சு அப்படின்னா இப்ப பேசுவீங்க.
ம்.
முன்னோர்கள் சம்பந்தப்பட்டது, பூஜை புனஸ்காரங்கள் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டது, பித்ரு காரியங்கள் சம்பந்தப்பட்டது, இந்த வழிபாடுகள்ல எதெல்லாம் மிச்சம் வச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் இப்ப நடக்கும்.
ம். ம்.
முன்னோர்கள் சொத்து பெரிய பஞ்சாயத்துல உட்காந்துருக்கும் கோர்ட்ல, 18 வருஷம் கேஸ், நீயா நானான்னு ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு கல், அந்த கல் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை, அவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில அதெல்லாம் பஞ்சாயத்தாகி அந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வரும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
குழந்தை இல்லாம, கருத்தரிப்பு இல்லாம, அந்யோன்யம் இல்லாம விடுபட்டு போயிருக்கக்கூடிய தம்பதியினர்லாம் ஒன்றும் சேருவாங்க.
ம்.
மனப்பொருத்தம் இல்லை சார், அந்த எந்த பையனை பார்த்தாலும் பிடிக்கல சார், நல்லா சம்பாதிக்கிறான், மூக்கு சரியில்லை சார், கண்ணு சரியில்லை சார்னு சொல்லி காரணங்கள் ஏதோ ஒண்ணு பொண்ணு வீட்டில் சொல்லக்கூடிய நிலைமைகள்லாம் இப்போ சரியாயிடும்.
வீடு இல்லை சார், அது இல்லை சார் சொல்லி பண்ணிருப்போம். ம். ம்.
பசங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும், பொண்ணுக்கு நல்ல பசங்க கிடைப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும்.
ம். நிச்சயமா.
குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளிநாடு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இது வரைக்கும் வந்திருக்கும், 1 மார்க்ல போயிடுச்சு சார் டோய்ஃபெல் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி கனடா பேஸ்ட் எக்ஸாம்ஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓடாமல் இருக்கும். ஆனால் இப்போ நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயம்.
எந்த ஆஃபர் வந்து வெளிநாடு போக முடியலையோ, ஆன்சைட் போக முடியலையோ, அதெல்லாம் இப்போ வந்து மறுபடியும் தூசி தட்டி வர மாதிரி வரும்.
சூப்பர்.
ஸோ வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், பிரயாணம் சம்மந்தப்பட்டது, தூரதேச பிரயாணம், வெளிநாட்டில் PR வாங்குறது, அங்கே போய் வெளிநாடு செட்டில் ஆகிறது, நல்ல வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக செட் ஆகும்.
Super, super.
மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேன். என்னன்னு தெரியுமா? இந்த பூஜைகள் புனஸ்காரங்கள்ல ஒரு சன்னியாசிகள் மகான்களோட கண்டிப்பா தர்சனம் வாங்குவீங்க. ரெண்டாவது, கோவிலுக்கு நீங்க பணம் கொடுப்பீங்க.
ம்.
உங்களுடைய எல்லை கோவிலா இருக்கலாம், உங்களுடைய குலதெய்வத்துடைய கோவிலா இருக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக நீங்க முன்னிருந்து ஒரு காரியத்தை நடக்கிற மாதிரி வரும். அதில் நீங்க ஜெயிப்பீங்க. ஆனா சின்ன பெயர் வரும், அதுக்கும் ரெடி ஆயிக்கிங்க.
ஓ, நம்ம செஞ்சுட்டு நம்மளே கெட்ட பேர் வாங்கிக்கிற மாதிரி வந்துடும்.
சின்னதா ஒரு கெட்ட பெயர்.
நிச்சயமா நிச்சயமா.
அவர் அதை மட்டும் பார்க்கவே இல்லை பாத்தியா அப்படின்னு ஒரு லாஸ்ட்ல ஒரு குத்தம் சனி வக்கரம் பெறும்பொழுது இந்த விஷயத்த கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு அதிருப்தி இருக்கும், கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்க பண்ண மிகப்பெரிய தர்மம், மிகப்பெரிய காரியங்கள்ல உங்களுக்கு புண்ணியங்கள் நல்லா இருக்கும், உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க தெரியுமா.
நிச்சயமா. கடகம்.
கடகராசிக்கு அஷ்டம சனியில ஆல்ரெடி வந்து எண்ணெய் சட்டியில போட்டு கும்பி பாக்கம் பண்ற மாதிரி வதக்கின்னு இருக்கு ஆக்சுவலா சொன்னா. அதுல சனி வந்து இப்ப அஷ்டமத்துல உட்காந்துருக்குன்னா நிறைய பேருக்கு சித்திரவதை அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலியமா பிரச்சனை, வாழ்க்கை துணை கூடிய வாயில கேட்க முடியாத வார்த்தைகள்லாம் கேட்கிற மாதிரி, ஃபேமிலியே செப்பரேட் ஆயிருக்கூடிய நிலைமை, நிறைய பேர் கீழே விழுந்து அடிபடுறது, வீட்டுல பெரியவங்க விபத்துக்கள், இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த வக்ரம் பெறக்கூடிய சனி கடகத்துக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
ம்.
கடகத்துக்கு நல்லா இருக்கு. எப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ண போகுதுன்னா, திடீர் பண வரவை கொடுக்கும். உயில் மூலியமா பணம் வரும், சொத்துக்கள் மூலியமா பணம் வரும்.
ம்.
ஒரு பெரிய லேண்டு, ஒரு பெரிய வீடு, அதை வித்து பெரிய கடனை க்ளோஸ் பண்ணுவீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில வாரண்ட் வந்திருக்கக்கூடிய நிலைமையில அரெஸ்ட் ஆக மாட்டீங்க, வெளியே வந்துடுவீங்க.
ம்.
இது கண்டிப்பா நடக்கும் உங்க வாழ்க்கையில.
நிச்சயமா.
நிறைய கேஸ்ல இருந்து பிரச்சனைகள்லாம் மாட்டிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகி கடகத்துல இருக்கிறவங்க வெளியே வருவாங்க.
ம்.
அது பெரிய ஒரு பிராயச்சித்தம். ஃபேமிலியா வேண்டாம் அப்படின்னு துறவரம் போலான்னு நிலைமையில துறவரம்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு காசாயத்தை தூக்கி வீசி மறுபடியும் ஃபேமிலிக்குள்ள வந்துருவீங்க.
ம்.
இது எல்லாமே அடுத்த 4.5 மாசம் நடக்க போறது. ஸோ கடகத்துக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துன்னு இருக்குங்கிறது நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா.
ரெண்டாவது, உங்களுடைய இடமாற்றம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த இடமாற்றம் நடக்காம இருந்ததுன்னா அது நடக்கும். நைட் ஷிஃப்ட் மட்டுமே பார்க்கலாம் சார், கடவுள் எனக்கு டே ஷிஃப்டே கொடுக்க மாட்டேங்கிறான்னு கஷ்டப்பட ஆட்களுக்கு ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்கு டே ஷிஃப்ட் கிடைக்கும். அதனால வீட்டில் குழந்தை குட்டியோட கொஞ்சம் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
எப்பவுமே கஷ்டத்துல கூடிய நபர்களுக்கு கடகத்துல நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். பண வரவு தீர்க்கமாக இருக்கும். உன்னை இழந்து உன்னை பெறுவதா மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதனால பயப்பட வேண்டியதை தைரியமா இருங்க.
நிச்சயமா. சிம்மம்.
முதல் விஷயம் என்னன்னா, 7ஆம் இடம்னா பொதுவா கலத்திரஸ்தானம்.
ம்.
அந்த கலத்திரஸ்தானத்துல ஒரு பொண்ணு பார்ப்பாங்க. லைஃப்ல ஒரு பெரிய சூப்பர் பம்பர் ஜாக்பாட் லக் என்னன்னா, சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆட்களுடைய ஜாதகம் மற்றவங்க கைக்கு போச்சுன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், உங்களுக்கு கல்யாணம் நின்று போயிடும். இது நிறைய இடங்கள் இப்ப கோச்சாரத்துல அதுதான் நடக்குது.
ம். ம்.
ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கா, இவங்க போற வரைக்கும் இவங்க பிம்பம் நல்லா இருக்கும், உங்களோட பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். உங்க ஜாதகம் போனால் உங்க அபிப்பிராயம் கோவிந்தாயிடும்.
ம்.
உங்களை பத்தி நம்பவே முடியாது. நிஜமா இந்த பையன் அப்படி இல்லைங்களே அப்படின்னு வேணும்னு 4 பேர் வந்து, ஒருத்தர் வந்து மிளகாப்பொடி போடுவாரு, இன்னொருத்தர் வந்து கருவேப்பிலை போடுவாங்க. இந்த மாதிரி அந்த இடத்த கெடுக்கிற மாதிரி 4-5 பேர் சேர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
அதுல சனி வக்கரம் பெறும்போது எந்த பொண்ணு உங்களை வேண்டான்னு விட்டு போச்சோ அந்த பொண்ணு திரும்பி வரும்.
ம்.
எந்த பையன் வேண்டான்னு விட்டு போனானோ அந்த பையன் திரும்பி வருவான்.
ம்.
எந்த பார்ட்னர்ஷிப்ல தேவையில்லாம அக்கௌண்ட்ஸ்ல பிரச்சனையாச்சோ அது சரியாகி ரிட்டர்ன் வரும். ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கணும்னு விருப்பப்படுறீங்க, ஆனால் சேர்த்துக்க முடியல, ஏதோ ஒரு தகவல் இன்னொருத்தர் வேணான்னு சொல்லுவார். அதெல்லாம் இப்போ வரக்கூடிய வாய்ப்பு. ரெண்டாம் குழந்தை ரொம்ப நாளாச்சு சார், ஒரு முதல் பையன் பிறந்து 8 வருஷம் ஆச்சு sir, we are really planning for a baby அப்படின்னு சொல்ற மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பிளானிங்லாம் இல்லை, கடவுளுடைய அனுகிரகத்துல குழந்தையாகும்.
நிச்சயமா. ம்.
ஒரு பெரிய ஒரு அனுகிரகம். வியாபாரம் தொடங்கணும், ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு கூட ஆட்களுக்கு அந்த கிளாரிட்டி திறக்கும்.
ம்.
அதனால கண்டிப்பா வியாபாரம் தொடங்குற மாதிரி ஏற்படும்.
ம். நிச்சயம்.
ஸோ பெரிய சக்சஸ் கொடுக்கும். இன்னும் முதல் குழந்தைக்கு மனநோய் இருந்ததுன்னா அந்த மனநோய் கிளியர் ஆகும். நிறைய பேர் ஆட்டிசம், ADHD இந்த மாதிரி குழந்தைகள்லாம் கனெக்ட் ஆயிருந்தா அது சரியாகும்.
ம். ம். ம்.
ஸோ ரொம்ப முக்கியமான கர்மாக்கள், கெட்ட கர்மாக்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும்.
ம்.
உங்களுடைய வயிறு பகுதிகள் கவனமா இருக்கணும், மற்றபடி பிரச்சனை கிடையாது.
ம்.
அம்மாவுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு.
சிம்மராசிக்காரர்கள் அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஓகே. அடுத்ததா கன்னி.
லக்னத்துல கேது ஹஸ்த நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி உத்தரத்துக்கு போயின்னு இருக்கு. நீ உத்தரம் கிராஸ் ஆகல, உத்தரத்துக்கே போகலை, நீ ஹஸ்தத்துல தான் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இன்னியுமே ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் பார்த்துன்னு தான் இருக்காங்கன்னு சொன்னேன். அதுல கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரணம் ருணம்னு சொல்லுவோம், ரெண்டுமே ஓரளவுக்கு கம்மியும் தனியும்.
ம்.
என்ன அதெல்லாம் ஃபர்ஸ்ட் விஷயம் தூக்கம் இருக்காது, சாப்பிட்டா வயிறெல்லாம் புண்ணா இருக்கும், சாப்பிட முடியாது.
ம்.
ஜிம்முக்கு போனா கை வலிக்கும், சரி ஓகே வாக்கிங் போலான்னா நாய் குறுக்க வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொல்லை, உடம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஓடின்னு இருக்கும்.
ம்.
நிரந்தரமா மருந்து மாத்திரை எடுத்துட்டு ஆட்களுக்கு மருந்து ரியாக்ஷன் காட்டும்.
ம்.
எப்படின்னா பாசிட்டிவ் ரியாக்ஷன் கிடையாது, நெகட்டிவ் ரியாக்ஷன். அதே மாதிரி ரீசன்ட் பாஸ்ட்ல பாருங்க, அந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த நாய்கள் மேல, வீட்டுல செல்ல பிராணிகள் மேல அளவு கடந்த பாசம். அந்த அளவு கடந்த பாசத்துல வாழ்க்கை துணையை தூரமா ஒதுக்கி வச்சிடுறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. செல்ல பிராணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஆறாம் பாவம், அந்த ஆறாம் பாவத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது உங்க வாழ்க்கை துணை கூட ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஸ்பரிச சுகம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய டிவோர்ஸா இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒண்ணு சேருவீங்க.
ம்.
கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கும், டிவோர்ஸ் வந்துடும், ஆனா அதெல்லாம் வேணாம் தூக்கி கிழிச்சு போட்டு மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
ம்.
இப்படி நடக்கும்.
ம்.
இன்னொன்னு அந்யோன்யமே இல்லாம கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் அந்யோன்யம் வரும். வேலை, கான்ட்ராக்டு, வேலைக்காரன், மீன் மெய்ட் சர்வெண்ட்டு, மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் எந்த வேலை வேணான்னு விட்டுட்டாங்களோ அந்த வேலை மறுபடியும் போற மாதிரி வரும்.
ம்.
IUI IVF treatment பண்ணக்கூடிய ஆட்களுக்கு குழந்தை பிறக்கும்.
ம்.
மனநோயில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சரியாகும். ஒரு முக்கியமான கடன், ரொம்ப பெரிய கடனா வாங்கியிருப்பீங்க. இப்போ என்னன்னா எல்லா கடனையும் சேர்த்து ஒரு பெரிய கடனா வாங்கி மெயின் கடனை க்ளோஸ் பண்ணி ஓரளவுக்கு அப்பாடா இனிமேல் 10 பேருக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை, ஒருத்தனுக்கு பதில் சொன்னா போதும் அப்படிங்கிற நிலைமை உருவாகும்.
ம். ஆனா கடன் இருக்கும். ம்.
கடன் இருக்கும். எப்படி சால்வ் ஆகும்னு இப்படிதான்.
ம்.
எப்படின்னா வீடு கட்டுறது, புதுசாக வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, இல்லை வீடு பெருசாக மேலே கட்டுறது, இந்த மாதிரி விஸ்தீர்ணத்துக்காக கட்டக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஆனால் நிரந்தரமா உழைக்கிறதுங்கிறது கண்டிப்பா இருக்கும். யாரையும் தயவுசெய்து நீங்க எதிரியா உருவாக்காமல் இருந்தீர்கள் என்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா, நிச்சயம்.
மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை.
நிச்சயமா. துலாம் ராசிக்கு.
துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும்னா அது துலாத்துக்கும் தான் பேசிக்கலாம். அதுலயுமே பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியம்னா போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்களுடைய டெபாசிட் தான் இப்ப நீங்க அனுபவிக்க போறீங்க. அதுல சனி வக்ரம் பெறும் பொழுது குழந்தைகளுடைய ஹெல்த்ல பாதிப்பு இருந்ததுன்னா அது சரியா போகும். ரெண்டாவது, அந்த இடத்துக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஆள் மாதிரி நீங்க இருந்தாலும் இனிமேல் நீங்க தான் மெயினான ஆளா மாறுவீங்க.
ம்
விட்டு போன பதவிகள் திரும்பி வரும். முக்கியமான சொத்துக்கள்லாம் உங்க வாங்குற மாதிரி வரும். லேண்டு வாங்குறது, உங்க பேர்ல ரெஜிஸ்டர் ஆகுறது, அரசியல்ல பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கறது. அதே மாதிரி கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கறது. ரெண்டாவது, ஃபேமிலிக்குள்ள லவ் கன்ஃபார்ம் ஆகுது. வீட்டில் வந்து அந்த பொண்ணை மட்டும் கட்டின வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ வந்து அந்த பொண்ணு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி லவ் எல்லாம் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகும். நிறைய பேருக்கு இயற்கையாகவே அந்த சந்தோஷம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த சந்தோஷம்ங்கிறது ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று ரொம்ப முக்கியமாக தெய்வ அனுகிரகமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். நிறைய பேருக்கு செஸ்ட்டு, லங்ஸு, இந்த blocks, cholesterol blocks, hormonal imbalance, thyroid issues, PCOD complaint, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும் பேசிக்கலாம்.
அருமை அருமை.
இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ். ஆனால் கிரகங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மிதுனத்துல, துலாத்துல, மீனத்துலையும் மகரத்துலையும் கெடு கிரகங்கள்ன்றதுன்னா அது கண்டிப்பா மாறும்.
அது பார்க்குற நேயர்கள் பார்த்துட்டு அவங்க முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா சார்?
அது நம்ம பிசிக்கலா ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது ஸோ மோரல்லஸ் துலாத்துக்கு நல்லா இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். எப்போ சனி நாலாம் இடத்துக்கு வந்ததோ அந்த டேட்ல இருந்து ஆக்சுவலா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்க வந்து தரையில படுத்திருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
ம்
அதாவது இருக்கிறது இருக்கிற மாதிரி நடந்துக்கணும். சிம்பிளிசிட்டி is the best பாலிசிங்கிற மாதிரி ஹைஃபை பந்தா ஆஹா ஓஹோன்னு சொல்லி எதையும் வந்து தத்பரமா பேசாம நீங்க இருந்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்னதான் சொன்னாலும் இது எல்லாம் எதுனா காரணம் தெரியுமா, நான் தான். இந்த வீடு இப்படி நிற்கிற காரணம் என்ன தெரியுமா, நான் தான், இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. என்னன்னா அவங்கள ரொம்ப புகழணும்னு எதிர்பார்ப்பாங்க. புகழ்றவன் இருக்கான், புகழ்றவன் தான் உங்களுக்கு பின்னாடி பெருசா பிரச்சனை கொடுக்க போறான்னு அர்த்தம்.
ம்
தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். அம்மாவுடைய உடல்நிலைகளுக்கு கண்டிப்பா கவனமா இருக்கணும். ரெண்டாவது, வீடு கட்டி முடிக்காம இருந்தீங்கன்னா வீடு கட்டி முடிப்பீங்க. நாலாம் பாவனா பேசிக்கலா சுய ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய பாவகம். அந்த சுய ஒழுக்கம் கெட்டு போயிருக்கும், அது இப்ப சரியாகும்.
ம் ம்
நிறைய பேருக்கு படிப்பு வராம ஒன்றும் படிக்க மாட்டேங்குது குழந்தைன்னு ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணியிருப்பீங்க, அது சரியாகும். இன்னொன்று, குழந்தைகிட்ட இருந்து தூரமாக பிரிஞ்சிருப்பீங்க, அது ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்ல இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடியது ஒரு அமைதி, மன அமைதி. அது கண்டிப்பாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பெரிய விமோச்சன காலமே விருச்சிகத்துக்கு டிப்ரெஷன்லேருந்து வெளியே வருவீங்க.
ம்
எப்ப பார்த்தாலும் சரி, இது ஒன்றும் விளங்காது, அது ஒன்று இப்படிதான் பேசுறது. அந்த நெகட்டிவிட்டி வந்து அப்படியே வைஃபை மாதிரி பரப்புவாங்க இருக்கிற நிலைமையில.
ம் ம்
அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ரெண்டாவது, எந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பிளானிங்கிறது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. இப்போ பிளானிங் ஒர்க் அவுட் ஆகும். எந்த விஷயத்த சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது.
ம்
ரகசியத்தை மெயின்டைன் பண்ணாதான் லைஃப் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் பெரிய ஏற்றம். தேவைக்கு அதிகமாகவே ஓரளவுக்கு பணம் இருக்கும். அதனால வந்து சொந்த பந்தங்கள்லாம் ஓரளவுக்கு மதிப்பாங்க உங்களை. இது வரைக்கும் உங்களை பத்தி சட்டையே பண்ணியிருக்க மாட்டேன், அவனா இருக்கான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிப்பாங்க. இப்போ அவன் பேர் சொன்ன அவன் நம்மால் தான், நம்ம சித்தப்பா பையன், நம்ம மாமா பையன் அப்படிங்கிற மாதிரி உங்களை வச்சு அவங்கள வந்து பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அம்சம்.
ம்
ஸோ பேசிக்கலி வந்து விருச்சிகத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
நிச்சயம். தனுசு ராசி.
தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது கெட்ட பெயர் அவ பெயர் காலி ஆகும். மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்படும் உபாதைகள் நிவர்த்தி ஆகும். System, IT, software, communication, marketing, விற்பனை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ம்
செம்ம ஆர்டர் கிடைக்கும். ஆக்சுவலா தனுசுல இருக்கிற பல பேர் வந்து வீட்டுக்கு மேல குடிபெயர்வீங்க. வீட்டுக்கு கீழே இல்லாம வீட்டுக்கு மேல, அதாவது பூஸ்பர்ஷம்னு சொல்லுவோம். அதாவது லேண்ட் மேல இல்லாம மேல அடுக்குமாடி கட்டிடங்கள்ல first floor, second floor, third floor, அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிராப்தம்.
ம்
கண்டிப்பா வீடு கட்டுவீங்க. 100% அம்மாவோடைய உடல்நிலைகள்ல அக்கறை காட்ட வேண்டும். இல்லைன்னா மருத்துவமனை அட்மிட் பண்ற மாதிரி சில பேருக்கு இன்னுமே பெருசா பிரச்சனை வர மாதிரி ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் நல்லது நடக்காதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது நீங்க நம்பிக்கையா இருக்கலாம். ஒண்ணு, நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு பிரயாணம் இருக்கலாம், ஒரு முக்கியமான இடமாற்றம் இருக்கலாம், முக்கியமான சூழல் மாற்றம் ஏற்படலாம். மற்றவங்களுக்கு அடிமையா இருந்த நிலைமையில இனிமேல் அடிமை கிடையாது அப்படிங்கிற நிலைமை உருவாகும். இளைய சகோதரன் சகோதரிய வாழ்க்கையில கடுமையான பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். உங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் இல்லைன்னா இப்ப அந்யோன்யம் கண்டிப்பாக பெறும். ஸோ மோர் ஆர் லெஸ் தனுசுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க என்ன சொல்லுவோம்.
மகர ராசிக்கு.
சரி, மகரத்துக்கு ரொம்ப முக்கியமானது இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அதுல சனி குருவுடைய நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. பேச்சுல கவனமா இருக்கணும்.
ம்
நீங்க சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை சும்மா பேசுறேன் சார்னு சொல்லிட்டீங்கன்னா மற்றவங்களுடைய மனசை வந்து ஒரு அம்பு வச்சு குத்துற மாதிரி காயப்படுத்தும். அதனால தயவுசெய்து தேன் தடவிய வார்த்தைகள்ங்கிறது மகர லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கானாலும் சரி, மகர ராசியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பேச்சில் கவனம் தேவை. ரெண்டாவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே போய் சொல்லக்கூடாது. எதையுமே ஓப்பனா பேசிடக்கூடாது.
ம்
ஸ்கெப்டிக்கல் மைண்ட் செட்டுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து யாரு எவ்வளோ என்ன ஆழத்தில் இருக்கான், எதுக்காக வந்திருக்கான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கணிச்சு அதுக்கப்புறம் நீங்க பேசும் பொழுதுதான் உங்க லைஃப்பை நீங்க காப்பாத்திக்க முடியும்.
நிச்சயம்.
உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய உடம்பு மறைவு பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு சால்வ் ஆகும்.
ம்
ரெண்டாவது, உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட தட்டுப்பாடுகள் நீங்கும். இந்நாள் வரை மற்றவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நம்ம நடந்துட்டு இருக்கோமேன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இப்போ மாறும் ஒன்று. ரெண்டாவது, இந்த பல்லு இகிரு இதுல பிரச்சனை எல்லாம் இருக்கும், அதெல்லாம் சால்வ் ஆகும். கண் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். முகத்துல சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், அது இப்போ ஓகே ஆகும். ஸோ மகரத்துக்கு பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது, ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஆனால் யாரையும் நம்பி பணத்தை கொடுத்துறாரு.
ம். முக்கியம் அதான். ம்.
ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தங்கத்தை கொடுக்குறேன், நீங்க எனக்கு பணம் கொடுங்க. அந்த தங்கம் வந்து திருட்டு தங்கமா இருக்கும், செகண்ட் கிரேட் தங்கமா இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் வந்து போய் மாட்டிக்கிற மாதிரி நிலைமை வரும். ஸோ அதை மட்டும் பார்க்காதீங்க, மற்றபடி நல்லா இருப்பீங்க. பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் கிடையாது. ஆஞ்சநேயரை மட்டும் தொடர்ந்து வணங்கினால் போதும் மகரத்துக்கு யோகத்துக்கு.
நிச்சயமா. கும்பராசிக்கு.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு லக்னத்திலே சனி, ஜென்ம சனின்னு சொல்லுவோம்.
ம்.
டஃப் பீரியட், அதாவது ட்ரைனிங் பீரியட்னு சொல்லலாம். ஒரு ரிங் மாஸ்டர் எப்படி வந்து அந்த நாய்க்குட்டி ஓட விடுவாரோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க ஓட்டம் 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 நிக்காம ஓடுவேங்கிற மாதிரி ஓடிட்டு இருப்பீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில பயங்கரமான சிரமத்தை பார்ப்பீங்க. ஆனா சனிங்கிறது ரொம்ப முக்கியமா கர்மாவிற்கான காரணம். ஸோ வேலை இப்பதான் சூடு பிடிச்சிருக்கும்.
ம்.
வேலையில ஒரு என்ன பண்ணணும்னு கூட தெரியாம, என்ன ஆரம்பிக்கணும்னு தெரியாம, எதை முடிக்கணும்னு தெரியாம ஒரு மாதிரி சுத்தின்னு இருக்கிற ஆட்களுக்கு இப்போ வேலை ஓரளவுக்கு செட்டில் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். ரெண்டாவது, லக்னத்துல சனி வக்கரம் அடையும் பொழுது நிறைய வேலைகளை மிச்சம் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ முடிப்பீங்க.
ம்.
எப்படி? குழந்தை கல்யாணம், குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய சீரு அது முடிப்பீங்க.
ம். ம்.
குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இப்போ முடிக்கிற மாதிரி, உங்களுக்கு நீங்க செய்து முடிக்காம விஷயம் அது இப்போ முடிப்பீங்க. நிறைய பேருக்கு தலை முடி கொட்டும், அது ஓரளவுக்கு இப்போ செட்டில் ஆகும். தலைவலி அது செட்டில் ஆகும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம்.
நிச்சயம்.
இன்னொன்று, கோவிலுக்கெல்லாம் போறது, நிறைய பெரிய பெரிய மனுஷங்களை சந்திக்கிறது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக நீங்க தேடிக்கொள்வது, இந்நாள் வரை மற்றவங்களுக்காகவே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ அது மாறும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பா ஒரு முறையா திருவண்ணாமலை போயிட்டு வரணும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
சனி பேசிக்கலா வக்கரம் அடையும் பொழுது அங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷி முனிகள் சன்னியாசிகள் சித்தர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு பாத பூஜை செய்வது ஏற்றத்தை கொடுக்கும்.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, அவங்களுக்கு தேவையான சாப்பாடை நீங்க வாங்கி கொடுத்தாவே போதும், ஒரு பெரிய மாற்றத்தை உங்க லைஃப்ல கொடுக்கும்.
ம். ம்.
அது மட்டும் பண்ணுங்க.
சாப்பாடு தண்ணியோட வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு.
வாங்கி கொடுத்தோம், வாங்கி கொடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும்.
நிச்சயமா. நிச்சயமா. நிறைவா மீனராசிக்கு.
சரி, மீனத்துக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே விரயஸ்தானம்னு சொல்லுவோம். நிறைய உழைக்கிறது, யாருக்கும் தெரியாம நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கக்கூடிய உத்தேசம், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்பான்ஷன் இதெல்லாம் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருப்பீங்க. அந்த வக்கரம் பெறும்படுது அதுல ஒரு சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். ரெண்டாவது, இடத்தை மாத்துற மாதிரி வரும். தெரியாத புரியாத அறியாத இடத்திற்கு சென்று நீங்கள் உட்கார்ற மாதிரி வரும். 4 பேரை நம்பி ஒரு விஷயத்துல இறங்குற மாதிரி வரும். அது சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆவீங்க. நிறைய பயணங்கள் இருக்கும். நிறைய செலவுகள் கொஞ்சம் லெவலுக்கு மீறி போனாலும் இது ஒரு டெஸ்டிங் பீரியடா இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு கால் பாதம் வலி, வீட்டுல பெரியவங்களோட இழப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஓவராலாக கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது பாசிட்டிவா இருக்கும், பெனிஃபிட்டா இருக்கும். ஆனா அந்த சுமையோடைய தாக்கம்ங்கிறது குறையக்கூடிய நேச்சர் அடுத்த 4.5 மாசத்துக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். எப்படின்னா, 10க்கு 12ஆம் இடம்னா வேலையில் மாற்றம்.
தொழிலில் மாற்றம், அணுகுமுறையில் மாற்றம், ஸ்ட்ராட்டஜியில மாற்றம், மனசுல சம்பந்தப்பட்ட, அதாவது வேலையை செய்யணுங்கிற மனசே நமக்கு வராம இருந்த நிலைமையில இப்ப வேலை செய்யணும், இறங்கணும், பார்க்கணும், ஆழம் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணுவீங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் கடைபிடிக்கணும், சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பா ஒரு வேளை மட்டும் சாப்பிடணும். அதாவது முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்கணும் சனிக்கிழமை. அதுல ஆஞ்சநேயருக்கு நீங்க வெத்தலை மாலை சாத்தினா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ரெண்டாவது, இந்த விரதம் இருந்து ஒரு விஷயத்தை நம்ம ஏன் பண்ணணும்னு சொல்றேன்னா, கடகமா இருந்தாலும் சரி, மீனமா இருந்தாலும் சரி, விருச்சிகமா இருந்தாலும் சரி, நீங்கள் விரதம் இருந்து ஒரு விஷயத்தை சாதித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய அவமானமாகட்டும், நோயாகட்டும், கடனாகட்டும், அதாவது கெட்ட விஷயங்கள் எதுவுமே பெருசா உங்களை வலி வேதனைகளை கொடுக்காது. ஏன்னா 4, 8, 12 கூடிய பாவகங்கள்ங்கிறது கடகம், விருச்சிகம், மீனம். அந்த மீனம்ங்கிறது 12ஆம் இடம், விரயஸ்தானத்துல போய் இப்போ சனி உக்காந்துருக்காரு. ஸோ ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். லைஃப் பெரிய மாற்றங்களுக்கு ரெடி ஆயின்னு இருக்கு. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆனீங்கன்னா உங்க லைஃப்ல நீங்க நிற்பீங்க. இல்லைன்னா மற்றவங்களுக்கு மாறி கொடுத்துட்டு நீங்க கிளம்புற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது, நீங்க நல்லா இருப்பீங்க.
நிச்சயமா சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விளக்கம் கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல சாமி.
Thank you. நமஸ்காரம், வணக்கம்.